சென்னிமலை முருகன் ஈரோட்டில் காணப்படுது. இந்த கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வட சென்னிமலை முருகன் ஆத்தூர் வட்டம் சேலம் மாவட்டத்தில் காணப்படுது. மெயின் ரோடு ஹைவேஸ்லேருந்து பார்த்தா இடது பக்கம் காணப்படுது. இந்த கோயில் சுமார் 102 வருடம் பழமையானது. இந்த கோயில் சுயம்பா முருகன் வந்து எழுந்தருளியிருக்காரு. இவர் எப்படி வந்து தரிசனம் கொடுத்து இந்த கோயில் கட்டினாங்கன்னு சொல்கிறேன். இவர் இந்த கோயில் 102 வருடங்களுக்கு அப்புறம் 10 வருடங்கள் கழித்து கீழே வந்து வினை தீர்த்த விநாயகர் சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் வந்து மொத்தம் வந்து 250 படிக்கட்டுகள் இருக்குது. அது வந்து கொஞ்சம் அகலமாகவே இருக்குது. ஸோ எல்லாராலையுமே மேலே ஏறலாம், கால்கள் வலிக்காது. இந்த கோயில் என்ன தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் சிறுவர்கள் வந்து இங்கே மாடு மேய்ச்சிட்டு இந்த வனப்பகுதியாக இருந்திருக்கு. இந்த மலைப்பகுதியில் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு அழகிய சிறுவன் போல் முருகன் வந்திருக்காரு. வந்து அவங்கள பார்த்து சிரிச்சிருக்காரு. இவ்வளோ அழகான சிறுவன் இந்த கிராமத்தில் நம்ம பார்த்தது இல்லையேன்ட்டு அந்த சிறுவர்கள்லாம் நீ யார், எந்த ஊர்லேருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிரித்து கொண்டே இந்த மலை மேலே ஏறினவர் ஒரு மலை உச்சிக்கு சென்று சிரிச்சுட்டு அப்படியே ஒளிப்பிழம்பா அப்படியே மறைஞ்சிட்டாரு. அவர் மறைஞ்ச இடத்துல வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமங்கள் காணப்பட்டிருக்கு. உடனே ஓடி சென்று சிறுவர்கள் கிராமத்தில் இருந்த எல்லா வயதானவர்களையும் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருக்காங்க. அப்போ முருகரும் இரண்டு பக்கமும் வள்ளி தெய்வானையுமா இந்த இடத்துல சுயம்பா முருகன் எழுந்தருளிருக்காருன்னு சொல்லிட்டு அன்றிலிருந்து எல்லாருமே வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு பூசாரிகள் பார்த்தீங்கன்னா ஏதோ 5 மைல்கால் தூரத்துல இருந்து அப்போல்லாம் பண வசதி கூட இல்லாமல் நடந்தே வந்து காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி வணங்கிட்டு போயிருக்காங்க. அவருக்கு கிட்டத்தட்ட 20 வருடங்களாக சம்பளமே கொடுக்கப்படலை. எல்லாருமே வந்து சர்வீஸ் மாதிரி தெய்வ தொண்டா செஞ்சுருக்காங்கன்னு சொல்லப்படுது. இங்கே உள்ள நுழைஞ்சாலே குரங்குகள் தொல்லை இருக்கிறதுனால கம்பி வேலி போட்டு மூடியிருக்காங்க. சின்ன கோயில் தான். மலை மேலே இங்கே ஏறி வந்ததுமே இந்த இடத்துல இருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு பாலமுருகன் கோயில் 1980ல் வந்து நமக்கு சிலை வடிவம் கொடுக்கலாம். அந்த முருகருக்கு முன்னாடி 3 சின்னதாக மேடாக பூக்கள் மறைஞ்சிருக்கு பாருங்க. அந்த இடத்துல தான் வந்து சுயம்பா எழுந்தருளுள்ள முருகரோட அந்த கற்சிலை இருக்கு. அவங்க வந்து சிலை வடிவம் கொடுக்கலான்னு பிரசன்னம் கேட்டபோது நான் வந்து இங்கே பாலமுருகனாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால 10 வயது சிறுவனாக சிலை வடிவம் கொடுத்து அவங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க 1980ல். இது வந்து தண்டாயுதபாணி சிலை. இந்த சிலை எங்கே இருக்குன்னா வலது பக்கம் இருக்கும். இது 102 வருடங்களுக்கு முன்னாடியே சுயம்பா அவரை வச்சு வணங்கின போது சபாபதி ஆச்சாரிங்கிறவர் இந்த சிலை வடிவம் செஞ்சு பக்கத்து ரூம்லேயே வச்சு வணங்கிட்டு இருந்திருக்காரு. ஊர்லேருந்து எல்லாருமே வந்து இந்த சுயம்பு முருகரை வேண்டிட்டு இருக்கும்போது இந்த வலப்பக்கம் இந்த சின்ன அறையில இருந்து தண்டாயுதபாணி சிலையும் வணங்கியிருக்காங்க. இந்த சிலை எப்படி இருக்குன்னா ஒரு கை சின்னதாகவும் ஒரு கை பெருசாகவும், ஒரு கால் சின்னதாகவும் ஒரு கால் பெருசாகவும் இருக்குது. இதற்கான காரணம் இப்போ வர யாருக்குமே தெரியல. ஏன்னா அவங்களும் இப்போதைக்கு யாருமே உயிரோடு இல்லாதனால இதற்கான சரியான காரணங்கள் வந்து புலப்படலை. இந்த கோயில் என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, தொழில் முடக்கமாகி வழக்கு அந்த மாதிரி கேசஸ் அது மாதிரிலாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்களா அவங்களுக்கு, அப்புறம் குழந்தை பாக்கியம் வேணும்ன்ட்டு வேண்டுறவங்களுக்கும் இங்கே வந்து வணங்கினா உடனே சொல்யூஷன் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்க கூட வந்து வணங்கிட்டாங்கன்னா என்னை வாழ்க்கையில் உயர்த்தி கொடு அப்படின்னா ஒரு 10 வருஷத்துலேயே வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பேர் வந்து சூசைட் போகிற நிலைமைக்கு போயிட்டு பிஸ்னஸ் லாஸ் ஆகி எத்தனையோ பேர்லாம் வந்து வணங்கினதுக்கப்புறம் 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்லேயே வந்து நல்ல வளமான வாழ்க்கை கொடுத்து பலரை வந்து மேம்படுத்தி அவங்கெல்லாம் இப்போ கோடீஸ்வரராக இருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ தான் மண்டபங்கள் பணம்லாம் கொடுத்து கட்டியிருக்காங்க. கை கால் முடம் இல்லாமல் குறையே இல்லாத குழந்தை செல்வம் வேணும்னா இவரை வந்து வணங்குனா தண்டாயுதபாணி அருள்றாருன்னு சொல்கிறாங்க. அதோட பிஸ்னஸ் லாஸு, வாழ்க்கையில் வந்து ரொம்ப பெரிய நிலைமைக்கு போகணும் அப்படின்னு வேண்டுறவங்க, ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து வேண்டினா வாஸ்துப்படியாக அவருக்கு நல்ல நன்மைகளை கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. இதுதான் மேலேருந்து பார்க்குற வியூ. இங்கே எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த மாவட்டத்தை தாண்டுறப்போ நிச்சயமாக வந்து இந்த முருகரை வணங்கிட்டு போங்க.